வணக்கம்.
கண்ணா, போர்டில் வந்து உயிர்மெய் நெடில் சொற்கள் வந்து கொடுத்துருக்கு. மொத்தம் 1லேருந்து 18 வரைக்கும் இருக்குது. அதை நீ வந்து என்ன பண்ணணும், அந்த கான்ற இடத்துல வந்து சொற்களாக கொண்டு வரணும். Okay, start.
கா காடு.
ம்.
நாளை எது வராது.
ஆ.
சாலை சால சாலை.
ம்.
நாள நாள நாளம். தாள பட்டாசு. பட்டாசு. நாள எது வராது. தாள தாளம். நாள நாய். நா இ நாய். பால பாட்டு. டு பாட்டு. மால மாம்பழம். மாயும் பா லா இம் பழம் மாம்பழம். யாழ யானை. ராள ராட்டினம். ரா இ டி இ நா இம் ராட்டினம். லால லாபம். லா பா இம் லாபம். வாழ வானம். வா நா இம் வானம். லால எது வராது. இந்த லாலி வரும். இந்த ரால வந்து புறா. இந்த நாள எது வராது. கா காடு. நாள எது வராது. சா சாலை. நா நாளம். பா தா பட்டாசு. நா எது வராது. தா தாளம். நா நாய். பா பாட்டு. மா மாம்பழம். யா யானை. ரா ராட்டினம். லா லாபம். வா வானம். லா இந்த லால எது வராது. இந்த லாலி வரும். ரா புறா. இந்த நாள எது வராது. வணக்கம். Thank you. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போகிற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.